எஸ்.எஸ். ராஜமௌலி டைரக்ஷனில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பாரா அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி ஓடிட்டுருக்கு. நடிக்கலாம், வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏற்கனவே ராஜமௌலி வந்து உலகநாயகன் கமல்ஹாசனோட பேசியிருக்காரு. பேசுனது மாத்திரம் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து நம்ம படம் பண்ணுறோம், கதை இந்த ஸ்டோரி இந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொன்னது கமலுக்கும் பிடிச்சி போச்சு. அவர் கமலும் உடனே சரி, நீங்கள் உங்களுடைய வசதி எப்போவோ அப்போ சொல்லுங்கள், நம்ம படம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இது பண்ணிட்டார். இப்போ கமலுடைய அரசியல் இன்றி கரெக்டு, அது வந்து இப்போ அவருடைய இது தொடர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இன்றைக்கி வந்து உலகநாயகன் கமல்ஹாசன் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் சம்மந்தப்பட்ட ஒரு கூட்டத்தில் கலந்துக்க போகிறாரு. இதற்கிடையே இனிமேல் தான் அவர் வந்து பட சம்பந்தமாக தயாரிப்பு சம்பந்தமாக உட்காந்து பேச போகிறாரு. இந்த இதில் எப்போ எந்த காலகட்டத்தில் ராஜமௌலியோட சேருவார் அப்படிங்கிறது ஒரு சின்ன ஒரு இடைவெளி விழும். அதாவது அது இந்த வருஷம் வராது, அடுத்த வருஷம்தான் வரும். ஏன்னா அடுத்த வருஷம் வந்து ராஜமௌலிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு படம் வந்து, அதாவது மகேஷ் பாபு வச்சு ஒரு படம் எடுத்துக்கிட்டு இருக்காரு. ராஜமௌலி மகேஷ் பாபு வந்து ஒரு பெரிய படம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த படத்தினுடைய ப்ரமோஷனுக்கு வந்து ஜேம்ஸ் கேமரூன் வர்றாரு. அதாவது உலகத்திலே மிகப்பெரிய அந்த அவதாரம் எடுத்தார் இல்லையா, அந்த டைரக்டர், அவர் வந்து கலந்துக்கிறாரு. அவர் கலந்துக்க போது கமலும் அவரை வந்து சந்திப்பார் அப்படிங்கிற ஒரு தகவல் இப்போ தான் நமக்கு கிடச்சிது. அது தகவல் தான் கிடச்சிது. இது உடனே நீங்கள் வந்து எழுதி கொடுக்க முடியுமா, அது உறுதியாக உண்மையா அப்படியெல்லாம் எனக்கு தகவல் வந்தது. எப்படி ஜேம்ஸ் கேமரூன் வந்து இங்கே இந்தியாவுக்கு வர்றாரு, மகேஷ் பாபுடைய பிறந்தநாள் ஒட்டி அவர் இங்கே வந்து விழாவில் கலந்துக்கிறாரு, அதே நேரத்தில் ராஜமௌலியுடைய பட விழாவிலையும் அவர் கலந்துக்கிறாரு அப்படிங்கிற ஒரு தகவல் தெலுங்கு தேசத்திலிருந்து நமக்கு கிடைச்சதை நமக்கு சொல்கிறோம். அப்போ அந்த விழாவுக்கு வந்து உலகநாயகன் கமல்ஹாசன் அழைக்கப்படுவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை நமக்கு இருக்குது. ஏன்னா ராஜமௌலியுடைய அடுத்த ப்ராஜெக்டில் அவர் இருக்காருங்கிறதுனால இதை நான் சொல்கிறேன். சரி, இது உண்மை ஆகட்டும், நமக்கு நல்லது தானே இது அப்படின்றது இதெல்லாம். அடுத்தபடியாக இந்த கூலி படத்தை பற்றி நம்ம தொடர்ந்து மட்டப்படுத்திட்டு வர்றோம், தாழ்த்தி செய்திகளை சொல்கிறோம், வசூலை குறைச்சி சொல்கிறோம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சிலர் வந்து வருத்தப்பட்டிருக்காங்க. அந்த நண்பர்களுக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் என்னை தரந்தாழ்ந்து நீங்கள் விமர்சித்தாலும் வார்த்தைகளை கூட்டினாலும் உண்மை உண்மை அதை நான் சொல்லித்தான் ஆகணும். அதாவது ஆந்திராவில் நல்லா போயிட்டு இருந்த படம் வார் படத்துக்கும் அதுக்கும் தான் பெரிய இதாக இருந்தது. கடைசியில் வார் படத்தை காட்டிலும் இது ரொம்ப கொஞ்சம் முன்னில வந்துக்கிட்டு இருந்த நிலையில் இப்போ கூலி படமும் விழுந்துருச்சு. இதை யார் அவங்க சொல்கிறாங்கன்னா, நம்ம அந்த அனில் சுரேஷ் பாபு, தெலுங்கு தியேட்டரிக்கல் ரிலீஸ் அந்த உரிமையை வாங்கியிருக்கிறது அவங்க தான். அவங்க தான் 44 கோடி கொடுத்து இதை வாங்கியிருக்காங்க. அந்த 44 கோடிக்கு அடுத்து ஒரு 2 கோடினாச்சும் லாபம் வந்தால் தான் எங்களால் சமாளிக்க முடியும், மற்றபடி இது எங்களுக்கு பெரிய இழப்பு தரும் அப்படின்னு சொல்லி அவங்க சக ப்ரொடியூசர்கள்ட்ட புலம்பிக்கிட்டு இருந்ததை தான் ஆந்திராவில் இப்போ அதை ஒரு பெரிய செய்தியாக போட்டுட்ருக்காங்க. அதே மாதிரி அவங்களும் புலம்பிக்கிட்டு இருக்காங்களாம், வார் 2 அவங்களும் புலம்பிக்கிட்டு இருக்காங்களாம். இதைத்தான் நம்ம சொன்னவே தவிர அவரை மட்டப்படுத்தணும், கொச்சைப்படுத்தணும் அப்படிங்கிற எண்ணம் இல்லை. அதாவது நல்லது அப்படின்னு நினச்சி செய்கிற காரியங்கள் சில நேரங்களில் தப்பாக முடியும். அதாவது ரஜினிகாந்த் வந்து ஜெயிலர் படத்தில் என்ன ஒரு மாறுதல் பண்ணார்னு சொன்னால், அந்த ஜெயிலரில் வந்து மோகன்லால், ஜாக்கி ஷெராப், சிவராஜ்குமார் இவரெல்லாம் அந்த இதில் சேர்த்தாங்க. அது அந்த கதைக்கு ஒரு பக்கபலமாக இருந்தது. அந்த படம் ஜெயிலர் வெற்றிகரமாக போச்சு. இது உங்களுக்கு தெரியும். அதே உத்தியை கூலியிலே நம்ம பின்பற்றினா என்ன, பின்பற்றினால் என்ன அப்படிங்கிறதுல தான் இந்த சில கேரக்டர்களை கொண்டாந்து அதை எக்ஸ்டென்ஷன் பண்ணாங்க. அந்த சமயத்தில் ஒரு உடல்நலம் இல்லாமல் ஆப்ரேஷனில் இருந்தார். இவர் அந்த கருத்தை சொல்லிட்டார். அந்த ஜெயிலர் படத்தில் எப்படி நான் 3 பேர் இன்ட்ரடியூஸ் பண்ணமோ அது படத்துக்கு ரொம்ப உதவியாக இருந்தது. அதே மாதிரி இதில் வந்து நாகார்ஜுனா, சௌபீன், அமீர் கான் இந்த உங்களையெல்லாம் பயன்படுத்தணும்னா இந்த படம் ஒரு பெரிய லெவலுக்கு போகும் அப்படின்னு ஒரு நல்ல நம்பிக்கையின் பேரில் தான் அவர் சொன்னதாக நமக்கு தெரிஞ்சது. ஆனால் இதை டைரக்டர் லோகேஷ் கனகராஜ் ஏற்றுக்கலை. ஒரு ஹீரோ சொன்னார் அப்படிங்கிறதுக்காக அவர் ஏற்றுக்கிட்டார். அவர் ஏற்றுக்கிட்டபடி அது படத்தை எடுத்தாங்க. அது என்ன ஆச்சுன்னா அது பலவீனப்படுத்தி விட்டுச்சு. அந்த அவரை கொண்டாந்து சேர்த்தது, அந்த 3 பேரை சேர்த்தது இந்த படத்தினுடைய பலவீனத்துக்கு ஒரு பெரிய அடிப்படையாக ஆகிப்போச்சு. நாகார்ஜுனா கேரக்டர் அடிபட்டு போச்சு. இதனால் வில்லன் பெருசாக பேசப்படலை. ஆனால் அங்கே வந்து மோகன்லால் மற்ற அந்த ஜாக்கி ஷெராப் இவங்கெல்லாம் ஜெயிலரில் மிக பெருசாக பேசப்பட்டாங்க. அந்த படத்தினுடைய வெற்றிக்கு பெருசாக காரணமாக இருந்தது. ஆக இப்போ இவங்க என்ன அந்த கூலி சம்பந்தமாக பேசுகிறவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு நல்ல விதமாக சொன்னார் ரஜினி, அது கெட்ட விதமாக முடிஞ்சிருச்சு, அதுக்கு யாரை குறை சொல்ல முடியும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இதை நம்ம சொன்னோம்னா நம்ம மின் விரோதம் காரணமாக சொல்கிறோம் அப்படின்ட்டு சில பேர் நினைக்கிறாங்க. அந்த நோக்கம் நமக்கு கிடையாது. ஒரு அந்த மற்ற ரகமான எண்ணம் நமக்கு அந்த இதெல்லாம் வராது. ஏன்னா உலகநாயகன் கமல்ஹாசனுடைய வழிகாட்டுதல்படி நான் வந்து எத்தனை வருஷமாக அவர்கிட்ட பழகிட்டு வர்றேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். 75 நாள், அதாவது 75ல் ஆரம்பித்தது 8 நாளில் கூலி படத்தினுடைய வசூலை சொல்கிறேன். 75 கோடியில் ஆரம்பித்தது கடைசியில் 8வது நாள் வந்து 5 கோடியில் நிற்கிது. அப்போ எப்படி இருக்கும்? சரி, அடுத்து எஸ்.எஸ். ராஜமௌலியை பற்றி மறுபடியும் ஒரு செய்தி. நம்ம விஜய் சேதுபதியோட ஒரு படம் பண்ணுறாரு. அதை பற்றி பலர் பலர் விதமாக பேசிட்டாங்க. செய்திகள் தகவலாக சொல்லிட்டாங்க. யார் கதாநாயகி அப்படிங்கிறதெல்லாம் முடியாது. அடுத்த வருஷம்தான் அந்த படம் வந்து ஆரம்பமாக போகுது. ஸோ இடைவெளியில் சில சின்ன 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 ஷூட்டிங்கெல்லாம் அது போய்கிட்டு இருக்கு. இந்த Vijay Sethupathi and S.S. Rajamouli மகேஷ் பாபு இவங்கெல்லாம் கலந்துக்கிற அந்த படத்தினுடைய விழாவுக்கு கமல் போக போகிறாரு அப்படிங்கிற ஒரு தகவலையும் சொன்னேன். இதில் இன்னொரு தகவல் என்னன்னு சொன்னால், பூரி ஜெகநாத் இருக்கிறார் இல்லையா, அவருடைய படத்தில் தான் இப்போ விஜய் சேதுபதி நடிச்சிக்கிட்டு இருக்கார். அந்த படம் முடிஞ்ச பிறகு தான் இந்த படத்துக்கு வர்றாங்க. அதாவது நம்ம லைக்கா தமிழ்குமரன் இருக்கார்ல, அவர் ஒரு படத்துக்கு விஜய் சேதுபதியை புக் பண்ணியிருக்கார். லைக்கா சார்பிலையா தமிழ்குமரன் சார்பிலையா அவர் படத்துக்கு அட்வான்ஸ்லாம் கொடுத்து வச்சு இது பண்ணியிருக்கிறாரு. அந்த படத்தினுடைய ஷூட்டிங் ஆரம்பமாகுது. அந்த படத்தினுடைய ஷூட்டிங் ஆரம்பமாகி அது முடிஞ்ச பிறகு தான் ராஜமௌலிய படத்தினுடைய ஷூட்டிங் ஆரம்பமாகுது அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு தகவலையும் உங்களுக்கு ஞாபகப்படுத்தி மறுபடியும் சந்திப்போம். நாளை சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.